ரொம்ப நாளாகவே என்கிட்ட நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், எனக்கு மல்டிபிள் கோல் இருக்குது, ஆனால் இந்த மல்டிபிள் கோலுக்குமே ஏதாவது ஒரு கோலை தான் நான் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் எனக்கு எல்லாமே முக்கியம்தான். ஜாபில் ப்ராப்ளம் இருக்குது, ஸோ நல்ல ஜாப் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நான் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறேன். ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் இருக்குது, ரிலேஷன்ஷிப்பை கோ த்ரூ பண்ணணும், நல்ல முறையில் கோ த்ரூ பண்ணணும் அப்படின்னு நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன். பிஸ்னஸில் ப்ராப்ளம் இருக்குது, அல்லது பணம் ரிலேட்டடான கடன் பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ப்ராப்ளம்ஸ் எனக்கு இருக்கிறதுனால நான் நிறைய விஷயங்களில் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஆனால் law of attraction coaches எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணுங்கள், ஒவ்வொரு விஷயமா நீங்கள் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு வந்து அதற்கான டைமும் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா ஃபாலோ பண்ணும்போது டிமோட்டிவேஷன் எனக்கு ஏற்பட ஆரம்பிக்குது. ஸோ அதனால் எல்லா கோலுக்குமே ஏதாவது ஒரு மெத்தட் இருக்கிற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ரிலேஷன்ஷிப், ஜாப், பிஸ்னஸ், ஃபேமிலி இந்த மாதிரியான மல்டிபிள் விஷயங்களுக்கும் நான் ஃபோக்கஸ் பண்ணலாம்னு இருந்தாலும் கூட என்னை மீறின தடைகள் உருவாகுது. அதாவது பாசிட்டிவாகவே நான் இருக்கிறேன், மொத்த விஷயங்களுக்கும் சேர்த்து நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன், ஆனாலும் அது என்னை மீறி தடைகளை உருவாக்குது. இந்த தடைகள் அப்படிங்கிறது ஏன் கண்ட்ரோல்லையே இல்லை, அது தானாகவே நடக்க ஆரம்பிக்குது. ஸோ இதை நான் எப்படி ஹேண்டில் பண்ணுறது? நான் பாசிட்டிவாக தான் இருக்கேன், நான் வந்து மோட்டிவேஷ்னலோட தான் இருக்கிறேன், நான் மல்டிபிள் கோலுக்கும் ஃபோக்கஸ் பண்ணுறேன், ஆனால் என்னை மீறி நடக்கக்கூடிய தடைகளை நான் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அதற்கு ஏதாவது மெத்தட் இருக்கா அப்படின்னு சொல்லி என்னுடைய பர்சனல் கிளாஸில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்கிட்ட கேட்குறாங்க. ஸோ நான் இன்னைக்கு இந்த வீடியோவின் மூலமாக உங்கள் எல்லார் கூடவும் எல்லா கோலுக்கும் ரிலேட்டடான, அதாவது நீங்கள் பாசிட்டிவாக இருப்பீங்க, ஆனால் பாசிட்டிவாக நீங்கள் இருந்தாலும் கூட அது தடைகள் ஏற்படுது இல்லையா? ரிலேஷன்ஷிப்பை நோக்கி நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, அப்போது ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஜாப் ரிலேட்டடான கோலுக்காக நீங்கள் மோட்டிவேஷனோடு போயிட்டுருப்பீங்க, ஆனால் ஜாப் ரிலேட்டடாக நீங்கள் என்னதான் எஃபோர்ட் எடுத்தாலும் உங்களை மீறின தடைகள் அந்த இடத்துல உருவாகும். நெகட்டிவான சில எண்ணங்களும் நெகட்டிவான சில வாழ்க்கையில் வந்து நிகழ்வுகளும் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான தடைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கான ரொம்பவுமே பவர்ஃபுல்லான டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரொம்பவுமே பவர்ஃபுல்லான ஒரு மேனிஃபெஸ்டேஷன், law of attraction ரிலேட்டடான மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோவின் மூலமாக உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது ரொம்பவுமே முக்கியம். ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த மெத்தட் முழுக்க முழுக்க law of attraction ரிலேட்டடாக இருக்கும். நீங்கள் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அதாவது ட்ரிபிள் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பரை பார்த்தீங்க அப்படின்னா சாத்தானுக்குரிய நம்பராக சொல்லுவாங்க, கரெக்டுங்களா? அது ஏன் சாத்தானுக்குரிய நம்பர் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அந்த ட்ரிபிள் சிக்ஸ் அப்படிங்கிற அந்த எண்ணுக்குள்ள ரிஃப்ளெக்ஷன் அப்படிங்கிற தியரி ஒன்று ஒளிஞ்சிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் பாசிட்டிவாக நேர்மறையான எண்ணங்களோடு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் இனி நடக்க போகிற எல்லா விஷயங்களுமே நேர்மறையாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஒரு வேலை இப்போ உங்களுக்கு ஒரு வேலை ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்கிறேன். ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம், ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்த பார்ட்னர் மேலே உங்களுக்கு கோபம் இருக்குது, அல்லது பழி வாங்கக்கூடிய எண்ணம் இருக்குது, அல்லது பார்த்தீங்கன்னா அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க, அவங்க எப்போ வருவாங்க அப்படிங்கிற ஒரு ஏக்க உணர்வுகள் இருக்குது அப்படின்னா, இந்த ஏக்க உணர்வுகளோட நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஏக்க உணர்வுகளுக்கு ரிலேட்டடான வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதுவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு பிஸ்னஸில் இருக்கீங்க, பிஸ்னஸ் பார்ட்னர் மேலே உங்களுக்கு அப்படியே ஒரு வன்மம் இருக்குது, இவனை எப்பயாவது வந்து முடிச்சு கட்டிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ உண்மையிலேயே த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற அந்த எண்ணை ஏன் டெஸ்லா அப்படிங்கிறவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிரபஞ்சத்துடைய கோட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இடையில பாருங்க ஒரு சிக்ஸை வச்சுருக்காங்க. அது ஏன் அப்படின்னு சொன்னால் பிரபஞ்சத்துடைய சாவியே சிக்ஸ் அப்படிங்கிற எண்ணுக்குள்ளதான் அடங்கியிருக்கு. சிக்ஸ் அப்படிங்கிற எண்ணுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால் ரிஃப்ளெக்ஷன். நீங்கள் என்ன நினச்சாலும் அதை உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். ஒருவேளை எனக்கு உள்ளுக்குள்ளே வந்து பயங்கரமான டென்ஷன், உள்ளுக்குள்ளே வந்து இரிட்டேஷன், உள்ளுக்குள்ளே வன்மம் இருக்குது, யாரையாவது அழிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த சிக்ஸ் அப்படிங்கிற எண் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் அதையே தான் திருப்பி ரிஃப்ளெக்ட் பண்ணும். புரிஞ்சுதுங்களா? சாத்தான் அப்படின்னா வந்து அப்படியே கொன்னுடும் அழிச்சிடும் அப்படியெல்லாம் இல்லை. உன் எண்ணங்களுக்கு ஏற்ப உன் வாழ்க்கையில் அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. புரிஞ்சுதுங்களா? ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு எலிஜிபிள் ஆகுறீங்க. இல்லை எனக்கு வந்து மன அழுத்தம் இருக்குது, எனக்கு ஏக்கம் இருக்குது, எனக்கு ரிவெஞ்ச் கொடுக்குற மனநிலை இருக்குது, இப்படியெல்லாம் ஒரு வேலை உங்களுக்கு தெரியும் இல்லையா? எனக்கு தெரியாது. இப்போ ஆக்சுவலி நீங்கள் என்ன மோட்டிவ்ல இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கு நல்லாவே தெரியும் நீங்கள் இப்போது என்ன மாதிரியான மனநிலையில் இருக்கீங்க, என்ன மோட்டிவ்ல நீங்கள் இருக்கீங்கங்கிறது உங்களுக்கு நல்லா தெளிவாகவே தெரியும். ஸோ உங்களுக்கு ஒரு வேளை நெகட்டிவான எண்ணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கோபம், வன்மம், பழிவாங்கக்கூடிய உணர்வுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அப்போது நீங்கள் இந்த மெத்தடை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் கிடையாது. ஸோ இந்த மெத்தடை நீங்கள் எப்போ ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால், நீங்கள் எப்போ சாஃப்டான நேச்சருக்கு வரீங்களோ, நீங்கள் எப்போ ஓகே ஃபைன் எல்லாமே நல்லதுக்கே நடந்தது, எனக்கு யார் மேலேயும் கோவம் இல்லை, எனக்கு யார் மேலேயும் வன்மம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த நேரத்தில் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். சரி, ஓகே, எப்படி இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும், என்ன மெத்தடு அப்படிங்கிறதையெல்லாம் நான் இந்த வீடியோவில் இப்போ நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். கவனமாக கேளுங்க.
Okay, fine. இப்போது இந்த மெத்தடை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணும், எத்தனை நாள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற விளக்கத்தை பார்க்கலாம். பாருங்க, law of attraction மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, மேனிஃபெஸ்டேஷன் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாலே நீங்கள் வெளி உடலை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும். அதாவது உங்களுடைய ஆரா அப்படிங்கிறது உங்களுடைய வெளி உடம்பை சுற்றி, உங்களுடைய இல்லை என்னுடைய எல்லாருடைய மனிதர்களாக பிறந்திருக்கக்கூடிய நம்ம எல்லாரை சுற்றியும் ஆரா அப்படிங்கிற ஒரு ஒளி உடல் ஒன்று இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் குளிச்சுட்டு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்பொழுது ரொம்ப ஸ்பீடாகவே உங்களுக்கு மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த மெத்தடை ராத்திரி ஸ்டார்ட் பண்ணுங்க. முதல் நாள் ராத்திரி குளிச்சுட்டு வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஒருவேளை நீங்கள் பத்து மணிக்கு தூங்குறீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்பது மணிக்குள்ளே குளிச்சு முடிச்சுடுங்க. ஓகேங்களா? இல்லை நான் வந்து ஆஃபீஸ் விட்டு லேட்டாக தான் வருவேன் அப்படின்னா பத்து மணிக்கு கு தூங்க போகிறீங்கன்னா பத்து மணிக்கே கூட நீங்கள் வந்து குளிக்கலாம். ஓகேங்களா? குளிச்சு முடிச்சுட்டு ஒரு ரெட் கலர் my பேனாவோ அல்லது மார்க்கரோ வாங்கிக்கோங்க. அதை வாங்கிக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய உள்ளங்கையில் பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய ஸ்விட்ச் வேர்ட்ஸை நீங்கள் இப்போ எழுத போகிறீங்க. ஓகே, பாருங்கள், கவனமாக எழுதிக்கோங்க. Triple six reflection starts now. ஓகேங்களா? Triple six reflection starts now அப்படிங்கிற இந்த வார்த்தைகளை உங்களுடைய உள்ளங்கையில் ரெட் கலர் பென்னால் அல்லது மார்க்கரால் நீங்கள் நைட்டு எழுதிக்கணும். எழுதிக்கிட்டு உங்களுடைய மனசில் இப்போ நேர்மறை மட்டும்தானே இருக்குது. இப்போ உங்களுக்கு பிஸ்னஸ் வேணும் அப்படின்னா அந்த பிஸ்னஸ் ரிலேட்டடான நேர்மறையான எண்ணங்கள் தான் உங்களுக்குள்ளே இருக்கும் இல்லையா? அதை நினச்சிக்கிட்டே அதை அப்படியே காட்சிப்படுத்துதல், இமேஜினேஷனுக்குள்ளே கொண்டு வந்துட்டு நீங்கள் தூங்கலாம். ஓகேங்களா? தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலையில் எழுந்திரிச்சு குளிக்கிறீங்க மறுபடியும். ஸோ குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் மறுபடியும் அதே ரெட் பென்னால் ஒருவேளை அச்சு இருந்தது அப்படின்னா அது மேலேயே மறுபடியும் triple six reflection starts now அப்படிங்கிற அந்த வேர்டை நீங்கள் எழுதிக்கிட்டு அந்த டே ஃபுல்லாக நீங்கள் அப்படி தான் கையில் வச்சுருக்கணும். அலைஞ்சதுனால தப்பு கிடையாது. ஓகேங்களா? சில பேருக்கு உள்ளங்கையில் ஸ்வெட் ஆகும். ஸோ அதனால் அழிஞ்சதுனாலும் தப்பு இல்லை. அதே மாதிரி அடுத்த நாள் வந்து ராத்திரி குளிச்சுட்டு மறுபடியும் ஃபாலோ பண்ணணும். ஸோ இதை எப்படி ஃபாலோ பண்ணீங்க? ஃபர்ஸ்ட் நாள் நைட்டு ஸ்டார்ட் பண்ணீங்க, அடுத்து காலையில் ஸ்டார்ட் பண்ணீங்க, மறுபடியும் நைட்டு ஸ்டார்ட் பண்ணணும், அடுத்து காலையில் ஸ்டார்ட் பண்ணணும், மறுபடியும் நைட்டு பண்ணுறீங்க, அடுத்து காலையில் காலையில் மூன்றாவது நாள் காலையிலையோட இந்த மெத்தட் வந்து ஃபினிஷ் ஆகுது. மூணு நாள் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மூணு நாளும் சைக்கிள் இதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணணும். ஒரு நாளைக்கு நான் வந்து பத்து மணிக்கு ஃபாலோ பண்ணேன், அடுத்த நாள் நான் பன்னெண்டு மணிக்கு ஃபாலோ பண்ணலாமா, இல்லை காலையில் எழுந்திரிச்சு ஃபாலோ பண்ணலாமா, அப்படிலாம் பண்ணக்கூடாது. மூணு நாளும் ஒரே மாதிரியான சைக்கிள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஃப்ளூவெண்ட்டாக மேனிஃபெஸ்டேஷன் எனர்ஜி வந்து ஒர்க் ஆகணும் அப்படின்னு சொன்னால் நாம் அந்த டைமிங் முதற்கொண்டு நம்ம கரெக்டாக நம்மளுடைய மைண்டில் வச்சுருக்க வேண்டியது ரொம்பவுமே முக்கியம். அதை நீங்கள் அதில் வந்து காம்ப்ரமைஸ் எல்லாம் ஆகாதீங்க. கரெக்டாக நீங்கள் அந்த டைமுக்கு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி முடிக்கணும். மூன்று நாள் ஓகேங்களா? என்னுடைய நிறைய பர்சனல் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூன்றே நாளில் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மூணு நாள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போதே அந்த எனர்ஜி அவங்க கொடுக்க கொடுக்கவே நிறைய பேர் ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு உங்கள் மனசில் பாசிட்டிவிட்டி இருக்குது அப்படின்னா அந்த பாசிட்டிவான ரிசல்ட்டை உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ இது ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்கிட்ட கேளுங்க. அல்லது எங்கிட்ட பர்சனலாக லைஃப் கோச்சிங் எடுத்துக்கணும், அல்லது law of attraction ரிலேட்டடான classes, love attract, money attract, job attract, இது போல் ஏதாவது உங்களுக்கு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் இரண்டு புத்தகங்கள் எழுதியிருக்கேன். ஒன்று பேராற்றலின் பிறப்பிடம், மற்றொன்று உறக்கத்தின் உளவியல். இந்த இரண்டு புத்தகங்களையும் நீங்கள் வாங்கி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா புத்தகத்துடைய லிங்க்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். Thank you.